Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அடுத்த சுண்ணாம்புக்குட்டை பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த சுண்ணாம்புக்குட்டை பகுதியிலிருந்து பனந்தோப்பு வரை 3 கிலோமீட்டர் வரை கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு தார் சாலை அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த பகுதியில் காவிரி கூட்டு குடிநீர் பைப் லைன் அமைக்க ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பில் பள்ளம் தோண்டப்பட்டது. ஆனால் இதுவரை அந்த சாலையை சீர் செய்யவில்லை என்று தெரிகிறது. மேலும் இதுகுறித்து அப்பகுதி ஊர் பொதுமக்கள் மட்டுமின்றி இளைஞர்கள் பலமுறை சாலையை சீர் செய்து தர வேண்டும் என்று ஊராட்சி நிர்வாகம் மட்டுமின்றி மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை மனு அளித்து வந்துள்ளனர். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது. மேலும் சுண்ணாம்புக்குட்டை பகுதியில் சில தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாக குண்டும் குழியுமாக உள்ள தார் சாலையில் திடீரென மழை நீர் தேங்கியுள்ளது. அதனைத் தொடர்ந்து அந்த சாலையில் ஊர் பொதுமக்கள் மட்டுமின்றி ஊர் இளைஞர்கள் ஒன்றிணைந்து செங்கலுக்கு பூஜை செய்து அதன் பின்னர் நெற்பயிர்களை கொண்டு வந்து நாத்து நடும் நூதன போராட்டத்தை நடத்தினர்.